அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தங்களுடைய வாழ்வில் வருகின்ற 25ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. இதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக வருகின்ற 25ஆம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால், இயற்கையாகவே சனியின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு பணியை செய்தாலும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத செயல்பாடு கொண்டவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். எந்த பணியாக இருந்தாலும் அதில் தங்களுக்கே சிரமம் ஏற்பட்டாலும் நீதி என்றால் நீதியும் நேர்மை என்றால் நேர்மையும் என்று சரியான முறையில் செயல்படக்கூடியவர்களாகவும், சரி என்றால் சரி என்றும் தவறு என்றால் தவறு என்றும் அதிக அதிகாரத்துடனும் ஆளுமையுடனும் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் பெயர்ச்சியால் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உத்ராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழல் போன்ற அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். சுக்கிரனின் அருள் இல்லை என்றால் இவை அனைத்தும் கிடைப்பது சாத்தியமற்ற ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் பொதுவாகவே 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் பெறும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியை பார்க்கிறார். அவர் 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது சனிக்கு புதனும் நட்பு கிரகமாக இருக்கிறார். இந்த இரு கிரகநிலைகளும் ஒன்றாக இணைந்து சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தி ஜென்ம ராசியை மகர ராசிக்காரர்களுக்கு பார்ப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் அதிர்ஷ்டத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இணைந்திருக்கின்றன. இந்த இரு கிரகநிலைகளும் இயற்கை சுப கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அறிவும் அதிர்ஷ்டமும் ஒன்றே ஒருங்கே சேரக்கூடிய தருணம் என்பது அபரிவிதமான வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த இரு கிரகநிலைகளும் இணையக்கூடிய இடம் சந்திரனின் ஆட்சி வீடான சப்தமஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பது அபரிவிதமான நன்மையை வலுவாக அள்ளி கொடுக்கும். சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இரு கிரகநிலைகளும் சந்திரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சந்திரன் இந்த இரு கிரகநிலைகளையும் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிறப்பாக கைகூடும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு அபரிவிதமான யோக வாய்ப்புகள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்பு கிரகமான புதன், சனி, ராகு, கேது, செவ்வாய், குரு ஆகிய கிரகநிலைகளின் புத்தியோ தசையோ நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் வலுவான காரணம் இல்லை என்பதால் பல தடுமாற்றங்களையும் சிக்கலையும் சந்தித்த சூழலில் வலுவான காரணம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். உதாரணமாக இந்த கதையை பார்க்கலாம். இதன் மூலம் உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவாருங்க சுக்கிரன். ஒரு தாய், தந்தை மற்றும் மகன் என 3 பேர் குடும்பமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்படி அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு சிறு விபத்தில் ஒன்றில் சிக்கிக் கொள்கிறார்கள். அப்படி சிக்கிக்கொண்ட விபத்தில் அந்த தாய் காது கேட்கும் திறனை இழந்து விடுகிறார்கள். மகன் எதிலும் நாட்டமில்லாமல் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு சென்று விடுகிறான். தந்தையோ அந்த விபத்தில் இறந்து விடுகிறார். இப்படி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்த அந்த குடும்பத்தில் பெரிய அளவில் சோகம் பற்றி கொள்கிறது. அப்படி இருந்தாலும் தனது மகனை எப்படியாவது பெரியாளாக மாற்றிவிட வேண்டும் என்ற முயற்சியில் வைராகியத்தில் அந்த தாய் வாழ்கிறார். தனது மகனை தன்னந்தனி ஒரு ஆளாக நினைத்து நின்று பேணி பாதுகாத்து வளர்க்கிறாருங்க. அவனை எப்படியாவது கல்வியில் சிறந்தவனாக மாற்றிவிட வேண்டும் என்ற முயற்சி செய்கிறார். ஆனால் அவன் கல்வி கற்றாலும் அதில் பெரிய அளவில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறான். இறுதியில் கல்வி படிப்பை முடிக்கும் போது பெரிய அளவில் வெற்றி பெறாமல் தோல்வியை சந்தித்து விடுகிறான். அதனால் தாய் மனம் உடைந்து போய்விடுகிறார்கள். மகனை அழைத்து, ஏன் இப்படி செய்கிறாய்? உன்னுடைய எதிர்காலம் என்னவாவது? உன்னுடைய எதிர்காலத்தை எண்ணி எனக்கு மிகுந்த வருத்தமாக இருக்கிறது என்று எண்ணி புலம்புகிறார். அப்போது மகன் சொல்கிறான், எனக்கு படிப்பு வரவில்லை அம்மா, வேறு ஏதாவது உங்களுடைய ஆசை இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்ல, அப்போது டிவியில் ஒரு பாட்டு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பார்த்தவுடன் நீ பெரிய இசைக்கலைஞராக மாறிவிடு என்று சொல்ல, தாயின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த மகன் ஒரு இசைப்பள்ளியில் சேர்கிறான். இசைப்பள்ளியில் சேர்ந்ததற்கு பிறகு இசையை மீதும் ஆர்வம் இல்லாமல் அவற்றை கற்றுக்கொள்ளாமல் வீணடிக்கிறான் அந்த நேரத்தை. ஆனால் தாயிடம் வந்து, நான் இசையை நன்கு கற்றுக்கொண்டேன், இன்றைக்கு அதை கற்றுக்கொண்டேன், இதை கற்றுக்கொண்டேன் என்று இசைக்கருவிகளை வாசித்து காட்டுகிறான். அவன் ஏமாற்றி அந்த இசைக்கருவிகளை வாசிக்கிறான். ஏனென்றால் தாய்க்கு காது கேட்காது என்பதால் தாயை ஏமாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவன் வாசிக்கிறான். அவன் வாசிப்பது மிகவும் நன்றாக இருக்கும் என்று எண்ணி தாயும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். நாட்கள் அப்படியே உருண்டு செல்கின்றன.
சில நாட்களில் அந்த தாயும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார். இறந்து போனதற்கு பிறகுதான் இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது என்பதை அந்த மகன் உணர்ந்து கொள்கிறானுங்க. அப்படி உணர்ந்து கொண்ட அந்த நபர் இருக்கக்கூடிய வாழ்க்கையை எப்படியாவது கழிக்க வேண்டும் என்று கிடைக்கக்கூடிய வேலைகளை பார்த்து கொண்டு தன்னுடைய அன்றாட பணிகளை தேவைகளை பூர்த்தி செய்வதிலே மிகுந்த சிரமத்தில் இருக்கிறான். அப்படி இருக்கும்போதுதான் அவனுக்கு ஒரு இசைக்கூடத்திலிருந்து இசைக்கருவிகளை பழுதுபார்க்கும் வேலைக்கு உதவியாளராக அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கு சென்று இசை கருவிகளை பழுது பார்த்து கொண்டிருக்கும் போது அவனுடைய தாயின் உண்மையான தன்மை அங்கு அவனுக்கு தெரிய வருகிறது. ஏனென்றால் அவனது தாய் மிகப்பெரிய இசை கலைஞர். அவருக்கு காது கேட்காமல் போக அவருக்கு இசை வாய்ப்பு அனைத்துமே மறுக்கப்படுகிறது. இருந்தாலும் மனம் தளராமல் தனது பையனை பெரியாளாக மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்பட்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்கிறான். அது மட்டுமல்லாது அப்போதுதான் அவனுக்கு தெரிய வருகிறது, தனது தாய்க்கு நன்கு இசை மீட்டக்கூடிய ஆற்றல் இருந்திருக்கக்கூடிய வேளையில் நாம் செய்தது தவறு என்பது தெரிந்திருந்தும் நமது இசை மிகவும் நன்றாக இருந்தது என்று மகிழ்ச்சியை போலியாக வெளிப்படுத்தியிருக்கிறார்களே என்பதை உணர்ந்து கொள்கிறான். தனது தாயை ஏமாற்றி விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அவனை சூழ்ந்து கொள்ள எப்படியாவது இந்த இசையை நன்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதன் பிறகு அவன் பல விடங்களில் முயற்சி செய்கிறான். அப்போதுதான் அந்த நகரில் ஒரு மிகப்பெரிய அளவில் இசை போட்டிக்கான ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. அதில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு ஒரு பெரும் தொகையும் பரிசாக வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டும் என்று அந்த போட்டிக்காக விண்ணப்பிக்கிறான். அவனுடைய விண்ணப்பம் அங்கு நிராகரிக்கப்பட்டு விடுகிறது. உடனே தான் பயின்ற இசை கல்லூரியை சென்று இசை பள்ளியை சென்று நாடுகிறான். எப்படியாவது எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுங்கள் என்று அவர்களிடம் கேட்க அவர்கள் முடியாது என்று மறுத்து விடுகிறார்கள். இருந்தாலும் அவன் தொடர்ந்து அவர்களிடம் முயற்சி செய்து ஒரு வாய்ப்பை பெற்றுக்கொள்கிறாருங்க. அதுவும் என்ன வாய்ப்பு என்றால், அந்த போட்டி நடைபெறும். அந்த போட்டி நடைபெறும் போது இறுதியில் நேரம் இருந்தால்தான் இவனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும், நேரம் இல்லை என்றால் அந்த வாய்ப்பு இல்லை என்ற ஒரு கண்டிஷன் பேர்ல தான் அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. போட்டி நடைபெறும் நாளும் வருகிறது. அன்றைய நாளில் மிகப்பெரிய இசை கலைஞர்கள் இசையை மீட்ட ஆரம்பிக்கிறார்கள். மக்கள் இசை வெள்ளத்தில் மிகுந்த ஆரவாரத்தோடு இருக்கிறார்கள். 10-15 கலைஞர்கள் வாசித்ததற்கு பிறகு அதில் நன்றாக ஒரு 5 நபர்கள் வாசித்திருப்பார்கள். இதில் யாரை தேர்வு செய்வது என்று தெரியாமல் தேர்வு குழுவினர் குழம்பி போகின்றனர். எனவே ஒரு 3 நிமிடம் கிடைத்தால் யார் என்பதை உறுதி செய்து விடலாம் என்று 3 நிமிடம் ஒதுக்குகின்றனர். இவனுக்கு அந்த 3 நிமிடம்தான் நேரம். அந்த நேரத்தில் நீ வாசித்து முடிக்க வேண்டும் என்று அவனை அனுப்புகிறார்கள். அவன் சென்று அங்கு வாசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி வாசிக்க ஆரம்பிக்கும் போது மிக பெரிய இசை கலைஞர்களால் கூட வாசிக்க முடியாத இசை நுட்பங்களை அங்கு வாசிக்க அங்கு குழும்பிருந்த மக்கள் கூட்டம் அனைவருமே அவனுடைய இசையில் நனைந்தவாறு மிகுந்த மகிழ்ச்சியுடன் அமைதியாக திளைத்து கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். 3 நிமிடம் வழங்கப்பட்ட சூழலில் 6 நிமிடத்திற்கு மேல் கடந்தும் அவனுடைய இசையை தடுத்து நிறுத்த யாரும் முன்வரவில்லை. ஏனென்றால் அவ்வளவு இனிமையாக இருந்தது. அதனால் அவருக்கு இந்த இசையை முடித்ததற்கு பிறகு மக்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவில் கிடைப்பதோடு தேர்வுக்குழுவினரும் இவர்தான் வெற்றியாளர் என்பதை அறிவித்து விடுகின்றனர். இந்த பரிசை பெறும்போது தேர்வுக்குழுவினர் அவரிடம் எப்படி இவ்வளவு நுட்பமாக கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்க, அப்போது அவன் சொல்கிறான், எனக்கு முதலில் இசை பள்ளியில் பயில்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அதை கற்றுக்கொள்வதற்கான வலுவான காரணம் என்னிடம் இல்லாததால் நான் போலியாக என் அம்மாவை மகிழ்விப்பது போல் நடித்தேன். ஆனால் அவர்கள் இல்லாத போதுதான் அவர்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டேன். இப்போது நான் வாசித்தது நிச்சயமாக அவர்களை மகிழ்வித்திருக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது எனக்கு வலுவான காரணம் கிடைத்ததால் தான் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றேன் என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் பல வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட வலுவான காரணம் கிடைக்காததால் அதை நாம் தவற விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சூரியனால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் தவிர்த்து சப்தமத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உறுதியாக பூர்த்தியாகும். கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லப்படுவதால் அங்கு புதனுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் காதல் கைகூடும், நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதோடு ஆன்மீகம் சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஒழுக்கமாகவும் கண்ணியம் கட்டுப்பாடு என்று செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு, நீதி தவறாமல் கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு, நேர்மையுடன் வேலையை செய்து வந்த உங்களுக்கு வளர்ச்சியே இல்லை என்று ஆதங்கப்பட்ட சூழலில் உறுதியாகவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விரைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடுமாற்றம், சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் விலக்கி சிறப்பான வளர்ச்சியை சந்திக்க முடியும். புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். அரசாங்க காரியங்களில் எடுத்த முயற்சியில் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக வீடு, வீட்டுமனை, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்கி மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை என்று ஆதங்கப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கையும் பொன்பொருள் சேர்க்கையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடுவதால் மிக வலுவாக அகத்தோற்றம் மட்டுமல்ல புறத்தோற்றமும் இன்முகத்துடன் மிக சிறப்பான முறையில் பல பணிகளை மகர ராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. புறத்தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி அழகை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பதோடு மட்டுமல்லாது அழகாகவும் சாதுரியமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ரகசியமான செயல்பாடுகளில் நல்ல வெற்றி உண்டு. தடுமாற்றம் குழப்பம் இல்லாமல் சவால் நிறைந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். இழுபறியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இந்த வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த வேளையில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. இப்படி பல நன்மை நிறைந்த விஷயங்கள் இருந்தாலும் சாதகமற்ற அமைப்பாக சில பணிகள் மந்தமாகவும் பொறுமையாகவும் நடைபெறலாம். பொறுமையாக நடைபெற்றாலும் நிம்மதி கிடைக்குங்க. நிம்மதியான தூக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் உண்டு. ஆனால் முன்கோபத்தை குறைக்க வேண்டும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடும். எதிரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் பயணங்கள் அதிகரிப்பதற்கான சூழலும் உள்ளது. எனவே இந்த வேளையில் உடன் பிறந்தவர்கள் மற்றும் உற்றார் உறவினரிடம் சற்று அளவாக வைத்துக் கொள்வது நல்லதாக அமையும். விரய செலவுகள் அதிகரித்தாலும் சுப விரயங்களாக மாறும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் ஜென்மராசியில் சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து வலுவாக பார்க்கின்றனர். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நிதி சார்ந்த நிலைகளை சற்று தவிடுபடியாக்கும். அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை மகர ராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களிலும் மகர ராசிக்காரர்கள் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக கிடைக்கும். மேலும் மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதோடு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வலுவாக கிடைக்கும்.